ஹாய் காய்ஸ், Vprofitsஓட நாலேஜ் சீரீஸில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இன்ட்ராடே ட்ரேடிங்னா என்ன, இதனால நமக்கு என்னென்ன பெனிஃபிட்லாம் கிடைக்கிது, இன்ட்ராடே ட்ரேடிங் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயங்கள் என்னென்ன அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் பார்த்துட்டு இருக்குது we profit channel. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட்டு இன்ட்ராடே ட்ரேடிங்னா என்னன்றதை பற்றி நம்ம பார்க்கலாம். இன்ட்ராடே ட்ரேடிங் அதாவது இதை நம்ம டே ட்ரேடுன்னு கூட சொல்லலாங்க. பேர்ல இருக்க மாதிரியே ஒன் டேலே வந்து பார்த்தீங்கன்னா பை அண்ட் செல் ரெண்டுமே ஒரே நாளில் நடந்து அன்னைக்கே முடிஞ்சிடும். ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம இன்னைக்கு ஒரு ஸ்டாக்கை வாங்கி அதை இன்னைக்கே மார்க்கெட் க்ளோஸ் ஆகுறதுக்குள்ளே செல் பண்ணி அது மூலியமா ப்ராஃபிட் ஆர் லாஸை புக் பண்ணுறதுக்கு பேர் தான் இன்ட்ராடே ட்ரேடுன்னு சொல்றது. இன்ட்ராடே ட்ரேடிங்கோட முக்கியமான நோக்கம் அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஸ்டாக்கை ஒன் மந்த்தோ இல்லைனா ஒன் இயரோ வாங்கி வச்சுக்கிட்டு அது மூலியமா ப்ரைஸ் அப்ரிசியேஷன், dividend, bonus மாதிரியான வெல்த்தை கிரியேட் பண்ணுறதோ இல்லை அடிஷ்னலாக இன்கம் ஜென்ரேட் பண்ணுறதோ இல்லைங்க. ஒரு ஸ்டாக்கை இன்னைக்கே வாங்கணும், அதை இன்னைக்கே விற்று லாபமோ நஷ்டமோ இன்னைக்கே கதையை முடிக்கணும் அப்படின்றது தான் இன்ட்ராடே ட்ரேடிங்கிறது. இப்படி மக்களோட மத்தியில் பிரபலமாக இருக்கிற இன்ட்ராடே ட்ரேடிங்கில் என்னென்ன பெனிஃபிட்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஷேர்ஸை அன்னைக்கே வாங்கி அன்னைக்கே செல் பண்ணிடுறதுனால நியூஸஸ், குளோபல் மார்க்கெட், கம்பெனிஸோட ரிசல்ட் மாதிரியான சுச்சுவேஷன்ஸில் ஓவர் நைட் ரிஸ்க்கை நம்மளால் அவாய்ட் பண்ணிக்க முடியும். இப்போல்லாம் புரோக்கிங் கம்பெனிஸே இன்ட்ராடே ட்ரேடிங்க்கு four to five times leverage கொடுக்குறாங்க. அதாவது இப்போ உங்களோட ட்ரேடிங் அக்கௌண்ட்டில் ஒரு பத்தாயிரம் ரூபா அமௌண்ட் இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஃபோர் டைம்ஸ் லிவரேஜ் ஆப்ஷனை யூஸ் பண்ணி உங்களால் நாற்பதாயிரம் ரூபாய்க்கு உங்களால் ஷேர்ஸை பை பண்ணிக்க முடியும். தென் அடுத்ததா இன்ட்ராடே ட்ரேடிங்கிறது டெலிவரியை கம்பேர் பண்ணுறப்ப ப்ரோக்கரேஜ் வந்து கம்மியாகவும் மார்க்கெட் நல்லா புல்லிஷாக இருக்கிறப்ப ஒன் டேலி நம்மளால நல்ல ப்ராஃபிட்டை மேக் பண்ணிக்க முடியும். ஓகே, இந்த மாதிரி இன்ட்ராடே ட்ரேடிங் பண்ணுறப்ப நம்ம கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் நம்ம ஸ்டாக்கை செலக்ட் பண்ணுறப்பவே அந்த ஸ்டாக்கை வாங்குறதுக்கான பையர்ஸும் செல்லர்ஸும் அவைலபிளாக இருக்கிற மாதிரி நல்ல லிக்விடிட்டி இருக்க ஸ்டாக்காக பார்த்து செலக்ட் பண்ணிக்கணுங்க. செகண்டாக ஹெவியாக ப்ரைஸ் ஃப்ளக்சுவேட் ஆகுற மாதிரியான வாலடைல் ஸ்டாக்கை அவாய்ட் பண்ணுறது பெஸ்ட்டுங்க. ஏன்னா சம் சுச்சுவேஷனில் மார்க்கெட் நெகட்டிவாக போகிற கண்டிஷனில் அதனால ஏற்படுற லாஸஸை நம்மளால் ஈஸியாக குறைச்சிக்க முடியும். தேர்டாக வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட் ட்ரெண்ட்ஸை ஃபாலோ பண்ணி ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணுறது. இப்போ வந்து பை ட்ரெண்டில் மார்க்கெட் இருக்குதுன்னா பை ஆர்டர்ஸையும், செல் ட்ரெண்ட் இருக்கிறப்ப செல் ஆர்டர்ஸையும் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாங்க. ஃபோர்த்தாக இன்ட்ராடேவை பொறுத்த வரைக்கும் நம்மளும் கொஞ்சம் moving average, super trend, Bollinger band மாதிரியான இண்டிகேட்டர்ஸை யூஸ் பண்ணி டெக்னிக்கல் அனாலிசிஸ் பண்ணுறது மூலியமாக நம்மளாலையும் நல்லாவே ப்ராஃபிட்ஸ் மேக் பண்ண முடியும். ஃபிஃப்த்தாக வந்து பார்த்தீங்கன்னா இன்ட்ராடே ட்ரேடிங்கிறது கொஞ்சம் ரிஸ்க்கு அதிகமாகவே இருக்கிறதுனால இன்கேஸ் நமக்கு லாஸஸ் கூட ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அந்த லாஸஸ் நம்மளை பாதிக்காத அளவுக்கு தான் நம்ம நம்மளை பார்த்துக்கணும். ஸோ அதுக்காக நம்மளோட investment வேல்யூலேருந்து பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ்லேருந்து ஒன் பர்சன்டேஜுக்குள்ளே ரிஸ்க் எடுக்கிறது அப்படின்றது பெஸ்ட்டுங்க.
சிக்ஸ்த்தா, இன்ட்ராடே ட்ரேடிங்கில் ஒரு நாளைக்கு ஒன்று இல்லை ரெண்டு ஆர்டருக்கு மேலே ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்காதீங்க. செவன்த்தா, கண்டிப்பாக ஒவ்வொரு ஆர்டருக்குமே ஸ்டாப் லாஸ் அண்ட் டார்கெட் மாதிரியான பிராக்கெட் ஆர்டர் ஆப்ஷனை யூஸ் பண்ணிக்கோங்க. எயித்து, இந்த மாதிரியான இன்ட்ராடே ட்ரேடிங்கில் மட்டும் கான்சென்ட்ரேட் பண்ணிக்காம கொஞ்சம் அப்போ அப்போ ஸ்டாக்கை வாங்கி ஹோல்டு பண்ணுற மாதிரியான இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்லையும் கான்சென்ட்ரேட் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் இன்ட்ராடே ட்ரேடிங்னா என்ன, இதனால நமக்கு என்னென்ன பெனிஃபிட்லாம் கிடைக்கிது, இன்ட்ராடே ட்ரேடிங் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயங்கள் என்னென்ன அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்த்தோம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறோம். இந்த வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, நம்மளோட Vprofits சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.